பாப் மா ஜா ஃபி ஃபலிலில் மம்லூக்கி சாலிஹ். ஒரு சாலிஹான மம்லூக் என்றால் அடிமை. ஒரு சாலிஹான அடிமையினுடைய சிறப்பை பற்றி வரக்கூடிய பாடம். ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு அடிமையாக இருக்கும்போது அவனுக்கு ரெண்டு விதமான ஹக்குகள் இருக்குது. அல்லாவுக்கும் அவன் அடிமை, அப்போ எஜமானாகி அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமையும் இருக்குது, தன்னுடைய இந்த உலகத்தில் உள்ள எஜமானருக்குடைய செய்ய வேண்டிய கடமையும் இருக்குது. அப்போது ஒரு சாலிஹான ஒரு அடிமையினுடைய சிறப்பை பற்றி வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா இப்னு அபி உமர் ஹதஸ்னா சுஃபியான் அல் அமஷ் அன் அபி சாலி அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால நஇம்மா லி அஹதிஹிம், அவர்களில் ஒருவர் நல்லவராக ஆகிவிட்டார். யாரு? எப்படிப்பட்ட அந்த அடிமை? ஐ யுத்திய ரப்பஹு, அவர் தன்னுடைய ரப்புக்கு வழிபடுகிறார். வ யு அத்திய ஹக்க சையிதிஹி, தன்னுடைய எஜமானருடைய கடமையும் நிறைவேற்றுகிறார். அப்படிப்பட்ட ஒருவர் நல்லவராக சிறந்தவராக ஆகிவிட்டார். யானி அல் மம்லூக், அது அடிமையை பற்றி சொல்கிறாங்க. ஒரு அடிமை தன்னுடைய இறைவனுக்கும் அவர் இத்தாஅத் செய்கிறார், வழிபடுறார், கரெக்டாக தொழுகிறாரு, அல்லாஹ்வுக்கு நோன்பு வைக்கிறாரு, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஹலால் ஹராம பேணுறாரு. அதே நேரத்தில் தன்னுடைய எஜமானருக்கு செய்ய வேண்டிய கடமையும் நிறைவேற்றுகிறார் என்றால் அவர்தான் சிறந்தவர், நைம்மா என்று சிறந்தவர் என்று சொல்கிறாங்க. கால காபுன், காபு சொல்கிறாங்க, சதக்கல்லாஹு ரசூலு, அல்லாஹ் ரசூலு உண்மையை உரைத்து விட்டார்கள். நான் அடிமை, எஜமானருக்கு செய்ய வேண்டிய கடமையை மட்டும் செஞ்சுட்டு ரப்புக்கு செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யலைனாலும் அவர் குற்றவாளியாக ஆகிவிடுவார். நான் அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்வேன், எஜமானருக்கு செய்ய மாட்டேன்னாலும் அப்பையும் அவர் மாட்டிக்கொள்வார். ஹதஸ்னா அபூ குரைப் ஹதஸ்னா வக்கே அன் சுஃபியான் அன் அபி அல் யக்லான் அன் ஜாதான் அன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாசத்துன், மூன்று பேர், அலா குஸ்பானில் மிஸ்கி, மிஸ்க் என்றால் கஸ்தூரி, குஸ்பான் என்றால் குவியல், கஸ்தூரியுடைய குவியலின் மீது இருப்பார்கள்.
மறுமை நாளில் அவங்க எதன் மீது இருப்பாங்களா? யௌமுல் கியாமான்னு கீழே வருது. கியாமத்து நாளில் ஒரு மூன்று விதமான மனிதர்கள் கஸ்தூரி குவியலின் மீது மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கஸ்தூரி குவியலின் மீது இருப்பாங்கன்னா என்ன இருப்பாங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எல்லாரும் அந்த மறுமை நாளில் கேள்வி கணக்கு எப்படி இருக்குமோ, நான் மறுமை நாளுடைய கேள்வி கணக்கு அப்படி இருக்கும். உன்னுடைய வாலிபத்தை எப்படி கழித்தாய், நீ கற்றுக்கொண்ட இல்மை கொண்டு அமல் செய்தாயா? இன்றைக்கி நம்ம கேள்வி கேட்கும் போது என்ன செய்யுது, கஷ்டமாக இருக்குது. உஸ்தாத் இப்படிலாம் நம்மளை போட்டு கேள்வியாக கேட்குறாங்க, போட்டு பாடாப்படுத்துகிறாங்க, காலங்காத்தாலே வந்து என்ன செய்கிறாங்க உஸ்தாது, கற்று கற்றுன்னு கத்துறாங்க, இப்படி வந்து நம்ம வாழ்க்கை வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமே, இப்படி வந்து நம்ம எப்படிலாம் இருந்திருக்கலாம் அப்படிலாம் தோணும். இயல்பு தானே, மனிதர் தானே, நம்மளும் அந்த நிலையை வந்து கடந்து தானே வந்திருக்கிறோம். நம்மளும் ஒரு ஆசிரியர் கீழே 7 வருஷம் இருந்து கட்டுப்பட்டு நப்சை கட்டுப்படுத்தி திட்டு வாங்கி மிதி வாங்கி, இன்னும் சொல்லப்போனால் உங்களை விட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஃப்ரீயான பழக்க வழக்கங்கள் கிடையாது. என்னதான் வந்து நம்ம வந்து என்ன செஞ்சு சத்தம் போட்டு முறைச்சாலும் அதுக்கு பிறகு நம்ம சால்வ் ஆகி நம்ம யதார்த்த நிலைக்கு வந்துடுறோம். இப்படிலாம் நாங்கள் பழகலை, இப்படிலாம் நாங்கள் வளரலை. என்ன சொல்கிறீங்க? இந்த மாதிரிலாம் டக்குன்னு ஒரு ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல ஓத வச்சு நல்லா சாப்பிட்டு கும்முன்னு இப்படிலாம் நாங்கள் பார்த்ததில்லை. 7 வருஷம் 7 வருஷத்துக்கு நான் ஒரு இடத்துக்கு கூட ஓத போனது கிடையாது. இப்படிலாம் போய் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக போய் சாப்பிட்டுட்டு அப்படி ஒரு ஃப்ரீயாக இந்த மாதிரிலாம் என்ன செஞ்சதில்லை. நெருக்கடியிலே தான் எஞ்சாலும் சரி என்னாலும் சரி அந்த பில்டிங்குள்ளே ஒரு ஃபேன் வசதி குறைவாக வசதிகள் இருந்தாலும் முன்பின் இருந்தாலும் இப்படி தான் நாங்கள் இருந்திருக்கோம். எதுக்கு சொல்ல வந்தேன்? மறுமை நாள் கியாமத்து நாளுடைய அந்த இங்கே இருக்கக்கூடிய கேள்வி கணக்கே நமக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுது. இப்படி சொல்கிறீங்களா, அப்படி சொல்கிறீங்களா, இது நியாயமா அப்படி நம்ம என்ன செய்கிறோம்? வாதங்களை எடுத்து வைக்கிறோம், நம்முடைய தரப்பு நியாயத்தை எடுத்து வைக்கிறோம். அப்படின்னும் போது அல்லாட்ட போய் என்ன நியாயத்தை எடுத்து வைக்க முடியும்? யாரெல்லாம் நான் இப்படி இருந்தேன், அந்த மாதிரி பண்ணேன், அல்லாட்ட போய் என்ன காரணம் சொல்ல முடியுமா? பார்த்தா எனக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் நான் தொழுகலை, எனக்கு இந்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் யூஸ் பண்ணலை, எதுவும் சொல்ல முடியாது. கியாமத்துன்றது ஹிசாப், யௌமுல் ஹிசாபில் வந்து என்ன செய்ய முடியாது, சாக்கு போக்கு எல்லாம் சொல்ல முடியாது. இன்றைக்கி வேணால் நான் வந்து கரெக்டாக தான் வந்துக்கிட்டு இருந்தேன், நம்ம சும்மா சொல்லிடலாம். நம்மள்கிட்டயே டேட்டாஸ் இருக்குது, யார் எத்தனை நாள் வந்தாங்க, எல்லா டேட்டாஸ் இருக்குது. நம்முடைய டேட்டாஸை விட அல்லாவுடைய டேட்டாஸ் வந்து மிக கடுமையானதாக இருக்கும். நேரத்தோட, புள்ளி விவரத்தோட, டேட்டோட எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அப்போ அங்கே போய் என்ன சாக்கு போக்கு நம்ம சொல்லுவோம்? ஒன்றும் சொல்ல முடியாது.
அப்போ மூன்று விதமான நபர்கள் கியாமத்து நாளில், மறுமை நாளில் கஸ்தூரி குவியலின் மீது என்ன செய்வார்கள்? இருப்பார்கள். ஃபஸ்ட்டு நபர் யார்? அப்துன், அவர் ஒரு அடிமை. எப்படிப்பட்ட அடிமை? அத்தா ஹக்கல்லாஹி வ ஹக்க மவாலிஹி, அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமையும் கரெக்டாக செஞ்சிட்றாரு, தன்னோட எஜமானருக்கு செய்ய வேண்டிய கடமையும் கரெக்டாக செஞ்சிட்றாரு. அல்லாவுக்கு செஞ்சுட்டு எஜமானருக்கு கடமையை விடலை, எஜமானருக்கு செஞ்சுட்டு அல்லாவுடைய கடமையை விடலை. ரெண்டு பேருடைய அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமையும் நிறைவேற்றி விடுகிறார். மவாலினா என்ன அர்த்தம்? எஜமானர், எஜமானருக்கு செய்ய வேண்டிய கடமையும் நிறைவேற்றி விடுகிறார் ஒருத்தர். இவர் கியாமத்து நாளில் கஸ்தூரி குவியலின் மீது இருப்பார். ஒரு ரஜுலுன், இன்னொரு மனிதர், அம்ம கௌமன், ஒரு கூட்டத்திற்கு இமாமாக தலைமை தாங்கி தொழுக வைக்கிறார், இமாமா இருக்கிறார். வஹும் பிஹி ராலுன், அந்த மக்கள் அவரை பொருந்தி கொள்கிறார்கள். மக்கள் என்ன செய்கிறாங்க? அவரை பொருந்தி கொள்கிறாங்க. அந்த இமாம் என்ன செய்கிறாங்க? தங்களுடைய தொழுக வைக்கக்கூடிய, தங்களுக்கு எல்லா வழிகாட்டக்கூடிய அந்த இமாமை என்ன செய்கிறாங்க? பொருந்தி கொள்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த இமாமும், அந்த மனிதர், இமாமாக இருக்கக்கூடிய அந்த மனிதர், மக்களால் பொருந்தி கொள்ளப்பட்ட அந்த இமாமாக இருக்கக்கூடிய அந்த மனிதர் நாளைக்கு கஸ்தூரி குவியலின் மீது மகிழ்ச்சியாக இருப்பார் கியாமத்தில். ஓ ரஜுலுன், இது பாருங்க எவ்வளோ பெரிய அந்தஸ்து பாருங்க. ஓ ரஜுலுன், ஒரு மனிதர், யுனாதி, அழைக்கிறார், பி சலவாத்தில் ஹம்சி, 5 நேர தொழுகைக்காக அழைக்கிறார். 5 நேர தொழுகைக்காக. முஅத்தின் ஃபி குல்லி யௌமி வ லைலா, ஒவ்வொரு நாள் இரவும் பகலும் என்ன செய்கிறாரு? 5 வக்துக்கு மக்களை அழைக்கிறார். அதானின் மூலமாக அழைக்கக்கூடிய முஅத்தின் அவரும் நாளை கஸ்தூரி குவியலின் மீது என்ன செய்வார்? இருப்பார். அதான் சொல்கிறதுன்றது ஒரு சாதாரண, நீங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு முஅத்தின்னா அவர் ரொம்ப, ஒரு முஅத்தின்னா ரொம்ப சீப்பானவர் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நினைக்கிறாங்க. முஅத்தின்னு ஒரு எடுபடின்ற மாதிரி என்ன செய்கிறாங்க நினைக்கிறாங்க. ஆனால் முஅத்தினுடைய அந்தஸ்து அத்வலுன் நாசி வருதுல ஹதீஸில், ஆனாக்கன் யௌமுல் கியாமத்தி, கியாமத்து நாளில் கழுத்து ரொம்ப நீளமாக இருப்பவர் யாருன்னா முஅத்தின் வருது. ஒருவர் ஒரு குறிப்பிட்ட வருஷம் அதான் சொன்னால் அவர் நரகத்தை விட்டு, நரகம் அவர் மீது ஹராம்லாம் என்ன செய்யுது, இந்த மாதிரி ஹதீஸுகள்லாம் வருது. இத்தனை வருஷம் ஒருத்தர் அதான் சொன்னால் அவருக்கு என்ன? அப்போ ஒருத்தர் 5 நேரம் இரவு பகல் மக்களை அதானின் மூலமாக தொழுகைக்காக அழைக்கிறார் என்றால் அவரும் கியாமத்து நாளில் கஸ்தூரி குவியலின் மீது இருப்பார்கள். கால அபு ஈசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் கரீபுன் லா நாரிஃபோ இல்லா மின் ஹதீசு சுஃபியான் அஸ்-சௌரி அன் அபி லெக்லான். தொழுகை, பள்ளி, இதை தொடர்புடையவங்க 2 பேருமே நாளைக்கு மறுமையில் நல்லா இருப்பாங்க.
அரிசுடைய நிழலில் இருக்கக்கூடிய 7 பேரில் ஒருத்தர் என்ன? ஒரு மனிதர். எப்படிப்பட்ட மனிதர்? முஅல்லக்கும் பில் மசாஜித், கல்புஹு முஅல்லக்கும் பில் மசாஜித். அவருடைய உள்ளம் எதோடு இணைக்கப்பட்டிருக்கிறது? மஸ்ஜிதோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனிதரும் என்ன செய்வார்? அரிசுடைய நிழலில் இருப்பான்னு வருது. இதில் பார்த்தா இமாமும் வந்துடுறாங்க, முஅத்தினும் வந்துடுறாங்க. அப்போ இமாமு முஅத்தினு பள்ளிவாசலுடைய தொடர்புலேயே தாலுக்காக கல்பில் முஅல்லக்கும் பில் மசாஜிதுன்னா என்ன? எப்போ தொழுகை நேரம் வரும் நம்ம பள்ளிவாசலுக்கு போவோம். அப்படி ஒரு பள்ளிவாசல் மேலே ஒரு இது ஈர்ப்பாக இருக்கிறது. அந்த நேரம் வந்தால் பள்ளிவாசலுக்கு ஓடி போய் உட்காந்து அல்லாவோட இணைப்பில் இருக்கிறது. இப்போ பள்ளிவாசல் தொடர்புடையவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க? நாளைக்கு மறுமையில் சிறப்பாக இருப்பாங்க. ஹதீஸ்லேயும் நமக்கு என்ன வருது? நிறைய பள்ளிவாசலை சுத்தம் செய்தவர்களை பற்றிலாம் வருதில்லை. ரசூல்லா காலத்தில் ஒரு பெண்மணி இருந்தாங்க, மஸ்ஜித் நபவியை கூட்டக்கூடிய பெண்மணியாக இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பெண்மணி ஒஃபாத் ஆயிட்டாங்க. ரசூல்லாட்ட சொல்லாமலே எல்லாம் செஞ்சுட்டாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க. அப்போ ரசூல்லா அந்த பெண்மணி எங்கன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி அவங்க ஒஃபாத் ஆயிட்டாங்க, அடக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னு ரசூல்லா கோவப்பட்டாங்க. கோவப்பட்டு அந்த பெண்ணுடைய கபரை காட்டுங்கன்னு சொல்லி சஹாபாக்களோட போய் ரசூலுல்லா அந்த கபரில் நின்று ரசூலுல்லா தொழுது துவா செஞ்சாங்க அப்படிலாம் என்ன செய்யுது வருது. அதே மாதிரி அந்த காலத்தில் பள்ளிவாசலில் லைட்லாம் கிடையாது. ஒரு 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 வியாபார நிமித்தமாக ஷாம் தேசத்துக்கு ஒருத்தவங்க போனாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது விளக்கு, அந்த எண்ணெயால் எரியக்கூடிய விளக்கு, ரசூல்லாட்ட சொல்லாமே வந்து என்ன செஞ்சுறாங்க, அந்த விளக்கை தொங்க விட்டுறாங்க. அந்த மஸ்ஜித் நபவி அந்த பள்ளி அது பிரகாசமாயிருது. ரசூல்லா வந்து பார்க்குறாங்க, பார்த்தா என்ன செஞ்சிருது, அப்படி பிரகாசமாக இருக்குது. யார் இதை செஞ்சான்னு கேட்டப்ப அந்த சஹாபி பயந்துட்டு ரசூல்லா திட்டுவாங்களோன்னு அமைதியாக இருந்தாங்க. ரசூல்லா கேட்டால் அப்புறம் நான் தான் செஞ்சேன்னு சொன்னப்போ ரசூல்லா என்ன சொன்னாங்க, நீங்கள் பள்ளிவாசலை பிரகாசமாக்கவில்லை, இஸ்லாத்தை நீங்கள் பிரகாசமாக்கி விட்டீர்கள். எனக்கு ஒரு மகள், இன்னொரு மகள் இருந்தால் உங்களுக்கு நான் திருமணம் முடித்து வைத்திருப்பேன் என்று சொன்னப்போ ஒரு சஹாபி எந்திரிச்சு எனக்கு மகள் இருக்கா, அவங்களுக்கு நான் திருமணம் முடித்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன செய்யுது வருது. அந்த பள்ளிவாசல் சுத்தம் செய்வது, பள்ளிவாசலுக்கு தொடர்புடைய அந்த ஹிதுமத்தை பற்றி அவ்வளோ இதுவாக வருது. அப்போ இந்த இதுலேயும் அந்த இமாமுக்கும் அதே மாதிரி தொழுகைக்காக அழகு. அப்போ தொழுகன்றது எவ்வளோ முக்கியமானது. தொழுகை விஷயத்தில் ஈடுபடுறவங்க, தொழுகையை மக்களை தொழுகை வைக்க சொல்லி அது அந்த காரியத்தில் ஈடுபடுறவங்க எவ்வளோ அந்தஸ்து மிக்கவர்கள்ன்றது சொல்ல வர்றேன். தொழுகை பொறுப்பெல்லாம் கையில் எடுத்து நம்ம தெரிச்சு ஓடிடுறோம்ல, ஏன்னா அது கஷ்டமான பொறுப்பு இல்லை நம்மளால் தொடர்ந்து. ஆனால் அது எவ்வளோ பெரிய நன்மை ஈட்டி தரக்கூடிய பொறுப்புன்ற மற்ற பொறுப்புகளை விட இந்த தொழுகை பொறுப்புன்றது எவ்வளோ பெரிய நன்மை ஈட்டி தரக்கூடிய பொறுப்பு.
ஆனால் நம்ம தொழுகு வைக்க வர வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். என்ன, நமக்கு அந்த பொடுபோக்குத்தனம், அந்த பயம், அந்த இதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது. காலம் அந்த மாதிரி கரிகாலம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காலம்தான் இந்த காலம், கரிகாலம். அதாவது எந்த அளவுக்கு இது கரிகாலம் பாருங்கள். இது வந்து அதுக்குரிய இடம்தான். இந்த இடத்திலேயே உங்களை தொழுக வைக்கிறதுக்கு எவ்வளோ மஷக்கத்தாக இருக்குது, மெஹனத்தாக இருக்குண்டா. இன்றைக்கி சமூகம் எப்படி இருக்கும் பாருங்கள். அவன் வியாபாரம் இருக்கான், அவன் கடை வச்சுருக்கான், டீ கடை வச்சுருக்கான், மளிகை கடை வச்சுருக்கான், அந்த கடை இந்த கடை. அப்போ அவங்களாம் தொழுகுவாங்களா? இதுக்குள்ளேயே இருக்கிறோம். ஆனால் வக்து நமக்காக வெயிட் பண்ணுது. 1:40 தொழுகண்டா 1:40க்கு 40 வக்து வந்து வந்துடுது. மாணவர் வருவாங்கன்னா வக்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்மளே இப்படி இருந்தால் இப்போ வெளியெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு நினச்சி பார்த்தா அல்லாஹ் அக்பர் என்ன தௌஃபிங்க, எவ்வளோ பெரிய கரிகாலத்தில் நம்ம இருக்கிறோம் பாருங்கள். இங்கே உஸ்தாத் சொல்லுவாங்க, இந்த காலத்தில் ஒருத்தன் இமாம் ஜமாத்தோட 5 வக்து தொழுதா அவன் தான் வலியுல்லா. இந்த பையத்து வாங்கி அதை வாங்கி பெரிய தலப்பாலாம் கட்டி அப்படியே இதெல்லாம் அதெல்லாம் இல்லை. 5 வக்து இமாம் ஜமாத்தோட கரெக்டாக அவன் தான் பெரிய வலியுல்லா. அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயமாக இருக்குது. நல்லா தான் பாதுகாக்கணும். போயிட்டோம். மனசுக்கு சிரிப்பு வருது, அது சிரிப்பு அடக்கிட்டு அப்படியே அந்த முகத்தை வந்து அப்படியே ஒரு டெரராகவே இப்படி டெரராக வச்சுருந்தா தான் நம்ம அடுத்து அவங்களை டெஸ்ட் பண்ண மாட்டோம். அது வந்து அவங்க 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 குருநாதர்கிட்ட கற்றுக்கிட்ட அந்த ஒரு கலை அது. பாமாஜா அது அவங்க குருநாதர்கிட்ட அந்த கற்றுக்கிட்ட அந்த கலை அது. அவங்க குருநாதரும் இப்படி தான் இருப்பாங்க, அப்படியே இருப்பா, அப்படியே டெரராக. நம்ம பக்கத்துலேயே போயிட முடியாது. ஆஹா போயிட்டா அல்லாஹ் அல்லா. பாவ் மாஜா ஃபி முஆஷரத்தின் நாசி, மக்களிடத்துல சக மனிதர்களிடத்துல அந்த முஆஷரத்துனா என்னது? பழகுவது. அவங்கள்ட்ட என்ன செய்கிறது? நல்ல முறையில் அந்த பழகுவது, அது சம்பந்தப்பட்டு வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா முஹம்மது பின் பஷார், ஹதஸ்னா அப்துர் ரஹ்மான் பின் மஹதி, ஹதஸ்னா சுஃபியான் அன் ஹபீப் பின் அபி சாபித் ஐ மைமூன் பின் அபி ஷபீப் அன் அபி தர்ரின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் எனக்கு சொன்னார்கள், இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த, இத்தகில்லாஹ, நீங்கள் அல்லாவை பயந்து கொள்ளுங்கள். ஹைசுமா குன்ட என்ன அர்த்தம்? நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் அல்லாஹ் வஞ்சிக்கோ. அல்லாஹ் வஞ்சிக்கோன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் ஏவியதை எடுத்து நட, அல்லாஹ் தடுத்ததை தவிர்ந்து கொள், சுபஹத்தான காரியத்தை விட்டு. தக்குவானா அதுதானே. தக்குவானா என்ன? அல்லாஹ் பயப்படுறேன் பயப்படுறேன்ட்டு ஃபுல்லாக ஹராம்லேயே கடந்தால் அது எப்படி தக்குவாகும்? இப்போ தக்குவா என்ன? இம்திசாலுல் அவாமரி வல் இஜித்தினாபானின் நவாஹி வ தர்க்கு சுபஹாத், இதுதான் தக்குவா. நீ தாரிக் உஸ்ஸா இருக்காங்க இல்லை, தாரிக் உஸ்ஸா மண்ணுக்கு மேலே இருக்காங்க மண்ணுக்குள்ளே போயிட்டாங்க, இதெல்லாம் மேட்ரு இல்லை. நீ எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் தக்குவாவாக இருக்கணும், அதுதான் இங்கே மேட்ரு. அப்போ இத்தகில்லாஹ ஹைசுமா கொண்ட, நீ எங்கிருந்தாலும் சரி நீ அல்லாவை பயந்து கொள். வ அத்பிஇ ஸய்யிஅத அல் ஹஸனத, என்னது? நீ ஒரு தப்பு செஞ்சிட்ட, ஒரு பாவம் செஞ்சிட்ட அப்படின்னா உடனே ஆஹா நம்ம பாவம் செஞ்சிட்டோமே அப்படின்னா உடனே நீ ஒரு நன்மையை செஞ்சிரு, நன்மையை பின்தொடரச் செய். ஒரு தப்பு செஞ்சிட்டா உடனே அதை தொடர்ந்து என்ன செஞ்சிரு, நீ நப்சுக்கு உடன்பட்டு என்ன செஞ்சிட்ட, ஒரு தப்பு செஞ்சிட்ட, சுபுகு தொழுகாமல் தூங்கிவிட்ட, திருப்பி என்ன செய்ய, அந்த தப்பை அழிக்க விதமாக ஒரு நன்மையை செஞ்சிரு. உட்காந்து ஒரு ஜுசு ஓதிரு, அல்லாஹூ இன்னைக்கு நம்ம ஃபஜ்ர் கட்டடிச்சிட்டோமே, அல்லாஹ் ஏதாவது நமக்கு அதாபை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்துட்டா நம்ம தாங்குவோமா, அல்லல்லா இன்னைக்கு ஃபஜ்ர் இப்படி கட்டாயி போச்சே, அல்லாஹ் மன்னிச்சிரு பிடிச்சிடாத, ஃபஜ்ர் தொழுகலைன்னா அல்லாவுடைய திம்மத்து நீங்கிரும், அல்லாவுடைய பொறுப்பு பாதுகாப்பு நீங்கிரும்னு ஹதீஸில் வருதே, அல்லாஹ் என்னை பிடிச்சிடாத, அதுக்கு பதிலாக அந்த பாவத்தை அழிக்கிறதுக்கு ஒரு ஜுசு ஓதிரன்னு உட்காந்து ஓதிரு. என்ன யூசுஃபு? அப்போ அதை தான் ரசூல்லா சொல்கிறாங்க, அத்பிஅ ஸய்யிஅத அல் ஹஸனத, அதாவது ஒரு பாவத்தை ஒரு நன்மையை பின்தொடரச் செய். பாவம் செஞ்சுட்டா நன்மையை பின்தொடர்ந்து அந்த நன்மை என்ன செய்யும்? தம்ஹோஹா, அதை என்ன செஞ்சிடும்? அந்த பாவத்தை அழிச்சிரும். வஹாலிக்கின் நாச, மக்களிடத்திலே நீ பழகு, உறவாடு. வஹாலிக்கின் நாச, மக்களுடன் உறவாடு. பி ஹுல்கின் ஹசனின், நற்குணங்களை கொண்டு உறவாடு. கம்பல்சரி பென்சில் வச்சுக்கோங்க. எந்த ஹதீஸ் நடத்துகிறாங்க, எது பயானுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹத்தீப்லாம் நிறைய இருக்கையில் இதெல்லாம் எல்லாமே பயானில் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய செய்திகள். அதனால் வந்து குறிப்பு இந்த தலைப்பு, இது சம்மந்தப்பட்ட தலைப்பு, இது இதில் இந்த செய்தி வருது, இதை இந்த இடத்துல பேசலாம். சைடில் நீங்கள் என்ன செய்யலாம், குறிப்புகளை எடுத்து வைக்கலாம். அந்த ஒரு தலைப்பு வந்தோன்னா அப்போ உட்காந்து பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கும் நம்ம இதெல்லாமே இல்மு தானே.
அப்போ ஹாலிகின் நாச, மக்களிடத்திலே நீங்கள் உறவாடுங்கள், பி ஹுல்கின் ஹசனின், நற்குணங்களை கொண்டு உறவாடுங்கள். கால வஃபில் பாபி அன் அபி ஹுரைரா கால அபி இசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன் ஹதஸ்னா மஹமூத் பின் கைலான் ஹதஸ்னா அபு அஹ்மது வ அபு நுஐம் அன் சுஃபியான் ஹபீப் பி ஹாதல் இஸ்னாத் கால மஹ்மூத் ஹதஸ்னா வக்கி அன் சுஃபியான் ஹபீப் பின் அபி சாபித் அன் மைமூன் பின் அபி ஷபீப் அன் முஆத் பின் ஜபல் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹவஹு கால மஹ்மூத் வ சஹீஹு ஹதீஸ் அபீதர். பாவு மா ஜா ஃபி லன்னி சூஇ, கெட்ட எண்ணம் கொள்வதை பற்றி வரக்கூடிய பாடம். சூ லன்னு, லன்னு சூ, கெட்ட எண்ணம். என்ன செய்கிறது? மற்றவர்களை பற்றி கெட்ட எண்ணம் கொள்வது. இப்படி ஆம்ல அப்படி ஆம்ல இப்படி இருக்காமல அப்படி இருக்காமல என்ன செய்கிறது? நம்மளே என்ன செய்கிறது? கெட்ட எண்ணங்களை கொள்வது. யாரை பற்றி நம்ம கெட்ட எண்ணம் கொள்ளக்கூடாது அப்படின்றத இங்கே சொல்ல வர்றாங்க. ஹதஸ்னா இப்னு அபி உமர் ஹதஸ்னா சுஃபியான் அன் அபி ஜன்னாத் அன் அரஜ் அன் அபி ஹுரைரா அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஈயாக்கும் வல்லன்ன, என்ன செய்ய வேணாம்? சந்தேகம் கொள்ள வேண்டாம், அதை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கின்றேன். ஈயாக்கும் வல்லன்ன, இந்த சந்தேகம் கொள்வதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கை செய்கின்றேன். ஃப இன்னல் லன்ன, ஏன் நிச்சயமாக சந்தேகம் கொள்வது, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு என்ன செய்வது, அந்த லன்னு, இந்த லன்னு இருக்குது அக்தபுல் ஹதீஸ், பேச்சுக்களிலேயே மிகவும் பொய்யானதாகும். நீயா உன்னை நினச்சிக்கிட்டு பேசுகிற தெரியுமா, தப்பாக நினச்சிக்கிட்டு அந்த பேசுகிற அந்த பேச்சு வந்து அது என்னவாயிருமா, பேச்சுக்களிலேயே மிகவும் பொய்யானதாகிருமா, அக்தபுல் ஹதீஸ் ஆயிருமா. விளங்குதா? ஃபைனல் லன்ன, நிச்சயமாக சந்தேகம் கொள்வது என்பது அக்தபுல் ஹதீஸா,
பேச்சுக்கள் மிகவும் பொய்யானது.
மிகவும் பொய்யானதாக ஆகிவிடும். எனவே நீங்கள் லன்னை தவிர்த்து கொள்ளுங்கள், அந்த விஷயத்தில் எச்சரிக்கையா இருங்கள், லன்னு கொள்ளாதீங்க யாரை பற்றியும் அப்படின்றாங்க. கால அபி இசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன். கால சமயத்து அப்துரஹ்மான் ஹமீத் எதுகுரான் பால் அஸ்ஹாபி சுஃபியான் கால கால சுஃபியான், சுஃபியானு சௌரி அவங்க சொல்கிறாங்க, அல்லன்னு லன்னானி, இந்த எண்ணம் என்பது, இந்த சந்தேகம் என்பது இரு வகைப்படுமா, சந்தேகம் என்பது இரு வகைப்படும். ஃபலன்னுன் இஸ்முன், ஒரு லன்னு பாவமான லன்னு, பாவமான சந்தேகம். வ லன்னுன் லைசபி இஸ்மின், இன்னொரு சந்தேகம் இருக்குது, அது பாவம் இல்லாத சந்தேகம். அது என்ன பாவமான சந்தேகம், பாவம் இல்லாத சந்தேகம்?
அம்மல் லன்னுல்லதி ஹுவ இஸ்முன், பாவமான சந்தேகம் என்பது ஃபல்லதி, அது எப்படிப்பட்டவர் என்றால் எலுன்னு லன்னன், ஒரு மனிதர் ஒரு விஷயத்திலே சந்தேகம் கொள்கிறார், மற்றவரை பற்றி என்ன செய்கிறாரு, ஒருத்தரை பற்றி சந்தேகப்படுறார். அப்படி சந்தேகப்பட்டு ஒயத்த கல்லமு பிஹி, அவர் சந்தேகப்பட்டதை கொண்டு வெளியில் பேசிடுறாரு. போயிட்டு என்ன செஞ்சிடறாரு, ஒருத்தரை பற்றி இவர் ஒரு சந்தேகம் கொள்கிறாரு, அந்த சந்தேகத்தை பற்றி மற்றவங்கள்ட்ட போய் என்ன செஞ்சிடறாரு, பேசுகிறாரு. தௌஃபிக்கை பற்றி தெரியுமா உனக்கு, தௌஃபிக் இப்பட்றா அப்புறான்னு என்ன செய்கிறாரு, தௌஃபிக்கை பற்றி ஒரு ஒன்று லன்னு வச்சுட்டு அந்த லன்னை மக்கள்கிட்ட போய் பேசிடுறாரு. இது லன்னுல் இஸ்மா. அம்மல் லன்னுள்ளதில் ஐசபி இஸ்மு, பாவம் இல்லாத லன்னு என்னென்னா ஃபல்லதி எலுன்னு, ஒரு மனிதர் சந்தேகம் கொள்கிறார் இன்னொருத்தரை பற்றி, ஆனால் வலா எத்த கல்லும் பி, அதை பற்றி என்ன செய்யறதில்ல, வெளியே போய் மனசுக்குள்ளே தோணி இருக்குது ஏதோ இருக்க மாதிரி இருக்கேன்னு அவருக்கு ஒரு டவுட் வந்திருக்கு, ஒரு சந்தேகம் வந்திருக்கு அவரை பற்றி, ஆனால் அதை அவர் என்ன செய்யலை, வெளியே போய் பேசலை. இது வந்து பாவம் இல்லாத சந்தேகம் அப்படின்றாங்க. அல்லாஹ்வும் குரானில் சொல்கிறான்ல, இதை குரானில் லன்னை பற்றி வருது இல்லை, என்ன வருது, குஜராத்லையா?
اجتنبوا كثيرا من الظن، كثيرا من الظن.
இது தனிபு கசீரம் இல்லை என்ன வாழ் தண்ணி இஸ்முன் அல்லாஹ் வலா தஜசு, இந்த ஹுஜராத்தில் தானே வருது. ஹுஜராத் சூறாவே இது சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு விஷயத்தில் எப்படி நடந்துக்கிறன்றதை பற்றி தான் என்ன செய்யுது, அழகாக வருது. ஓகே, அடுத்து வந்து பாவ் மாஜா ஃபில் மிசாஹ், நகைச்சுவை பற்றி வரக்கூடிய பாடம். மிசாஹ் என்றால் என்னது, நகைச்சுவை. ஓகே.